கொள்கிறேன். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் திருவாரூர் மாவட்டத்தில் இருக்கின்ற 4 நகராட்சிகள், திருவாரூர் நகராட்சி உள்ளிட்ட 4 நகராட்சிகள், 7 பேரூராட்சிகள், இந்த 11 இடங்களிலும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் அண்ணன் edapadiyar அவர்கள் உத்தரவுக்கு இணங்க இன்றைக்கு தமிழகத்தில் நிலவி கொண்டிருக்கிற போதைப்பொருள் புழக்கத்தை கட்டுப்படுத்த வேண்டும். அதை கண்டிக்கிற வகையில் மனித சங்கிலி ஆர்ப்பாட்டத்தை அண்ணன் அவர்கள், பொதுச் செயலாளர் அவர்கள் அறிவித்தார்கள். அந்த அடிப்படையில் எல்லா இடங்களிலும் பெருந்திரளாக கலந்து கொண்டு கழகத்தவர்களும் பொதுமக்களும் இளைஞர்களும் பெருந்திரளாக கலந்து கொண்டு மனித சங்கிலி போராட்டத்தினை வெற்றி பெற வைத்திருக்கிறார்கள். மாண்புமிகு இது புரட்சித்தலைவர் அம்மா காலத்திலும் சரி, புரட்சித்தலைவர் எம்ஜிஆர் காலத்திலும் சரி, அண்ணன் புரட்சித்தலைவர் edapadiyar அவர்களுடைய காலத்திலும் சரி, தமிழகத்தில் போதைப் பொருட்கள் எங்குமே இல்லாத நிலை இருந்தது. இன்றைக்கு எல்லா இடங்களிலும், அது கல்லூரியாக இருந்தாலும் சரி, பள்ளிகளாக இருந்தாலும் சரி, அல்லது மூலை முடுக்கள் எல்லாம் இன்றைக்கு கஞ்சா போன்ற போதைப் பொருட்கள், அதே போல பல வர்ணங்களில், பல நிறங்களில், பல விதவிதமாக இன்றைக்கு போதைப் பொருட்கள் எங்கு பார்த்தாலும் கிடைக்கிறது. இளைஞர் சமுதாயமே அழிந்து விடுமோ என்கிற ஒரு பதட்டமான சூழ்நிலை தமிழகத்தில் உருவாகி கொண்டிருக்கிறது. மாணவ சமுதாயத்திற்கு பாதுகாப்பு இல்லாத நிலையை அவருடைய பெற்றோர்கள் உணர்கிறார்கள். எனவே இதனை கட்டுப்படுத்துகிற வகையில் அனைத்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய போராட்ட களங்களில் இதுவும் ஒன்றாக இன்றைக்கு அமைந்திருக்கிறது. வெற்றிகரமான போராட்ட களமும் அமைந்திருக்கிறது.
அவங்களுடைய
உடனடியாக கட்டுப்படுத்த வேண்டும். தமிழக அரசை நாங்கள் கேட்டுக்கொள்வதெல்லாம் உடனடியாக போதைப் பொருளை கட்டுப்படுத்த வேண்டும். இளைஞர்களை, மாணவர்களை பாதுகாக்க வேண்டும். கல்லூரி மாணவர்களாக இருந்தாலும் சரி, பள்ளி மாணவர்களாக இருந்தாலும் சரி, இவர்கள் பாதுகாக்கப்பட வேண்டும். இவர்கள் பெற்றோர்களுக்கு இந்த அரசு ஒரு உத்தரவாதத்தை அளிக்க வேண்டும் என இந்த நேரத்தை கேட்டுக்கொள்கிறேன்.
எம்பி கனிமொழி அவங்களோட தேர்தல் வாக்குறுதியில கூட பூரண மதுவிலக்கு கொண்டு வர சொல்லியிருந்தாங்க. ஆனால் இன்னைக்கு மதுக்கடைகள் வந்து அதிகரித்து ஒரு சூழல் இருக்கு.
அவர்கள் எல்லாமே வாக்குறுதி எல்லாம் வாயளவில் போயிடுச்சு. எந்த வாக்குறுதியும் நிறைவேற்றப்படவில்லை. இன்றைக்கு அனைத்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சியில எந்த விதமான பிரச்சனையும் இல்லாமல் இருந்தது. தமிழகத்தில் எல்லா தரப்பு மக்களும் பிரச்சனை இல்லாமல் இருந்தார்கள். இன்றைக்கு எல்லா தரப்பு மக்களும் பிரச்சனையோடு இருக்கிறார்கள்.
நாடாளுமன்ற தேர்தலுக்கான கூட்டணி எந்த நிலைமையில இருக்கு?
நாடாளுமன்ற கூட்டணி வலுவான கூட்டணியாக அமையும்.
அது ஏற்கனவே இப்போ வந்து இரட்டை இலை சின்னம் தற்போது பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நேரம் காலதாமதப்படுத்துறாங்க.
அதெல்லாம் எந்த விதமான பிரச்சனையும் இல்லை. எந்த விதமான ஏற்கனவே அது நீதிமன்றங்களாக இருந்தாலும் சரி, அதே போல தேர்தல் கமிஷனாக இருந்தாலும் சரி, அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்பது அண்ணன் கழக பொதுச் செயலாளர் புரட்சி தமிழ் edapadiyar அவர்களுடைய தலைமையிலான இயக்கம் தான் அனைத்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்பது உறுதியாகிவிட்டது. எனவே அதில் எந்த விதமான பிரச்சனையும் கிடையாது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள namadhuamma இணையதள தொலைக்காட்சியை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் ஐக்கானை.